ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்னப்பா சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் பிரஜன் வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு லைவ் வந்திருக்காரு. அதில் வந்து சாண்ட்ராவை பற்றி பேசியிருக்காரு, திவ்யா பற்றி பேசியிருக்காரு. அதில் திவ்யா மேலே எனக்கு செம்ம கோவம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பிரஜன் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்வதியும் சாண்ட்ரா வந்து பேசும் பொழுது திவ்யா கொஞ்சம் ஓவர் தானே, வேற மாதிரி கொஞ்சம் பண்ணுறாள் அப்படின்ற மாதிரி அவர் ரியாக்ஷன் பார்த்தியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சாண்ட்ரா கேட்டது. ஸோ திவ்யாவுக்கு ஓட்டை வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். அதுக்கடுத்து இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, திவ்யா வந்து கேமராவில் பேசிகிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா வந்தவொடனே சாண்ட்ரா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஹைலைட்டு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் முடிஞ்சிச்சு, விக்ரம் மட்டும் தப்பிச்சிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ நாமினேஷன் முடிஞ்சோடனே நம்ம திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போய் கேமரா முன்னாடி போயிட்டு பிரச்சனை என்ன என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்து நல்லா தானே பண்ணுறேன், சில விஷயங்கள் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு அக்கா வந்து பேச மாட்டாங்க, எனக்கு கேம் பாதிக்குது, பட் இருந்தாலும் என்ன பண்ணுறேன் எனக்கு தெரியலண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து சாண்ட்ரா கட்ட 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 நடந்து வருது. உடனே திவ்யா அப்படி திரும்பினோடனே ஆ ஹாத்தி அப்படின்ற மாதிரி சொன்னே ஒரே ஓட்டம் பார்த்துட்டு இவகிட்ட மாட்டினா நம்மளை பொறி போட்டுருவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆ அப்படியே ஓ ஒரே ஓட்டம் தான், திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பக்கத்துலேயே வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் சாண்ட்ரா பற்றி புலம்பிட்டு இருந்துச்சு. நம்ம விக்ரம் கிட்ட போய் விக்ரம்லாம் வந்து பேசிட்டு இருந்தான். பரவாயில்ல நல்லா சிரிக்கிறீங்க திவ்யா இப்போ தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அது ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கட் பண்ணால் நம்ம சாண்ட்ராவும் பாரதியும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்ன வைப்பாரு சாண்ட்ரா, ஒரு வைப் மிஸ் ஆகுதுன்னு நான் இப்படி தாண்டி இருக்கேன் அப்படின்னோடனே சரி யார் நாமினேட் பண்ணா ஒன்னா திவ்யா நாமினேட் பண்ணாங்க தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்னு. ஐயோ நடிப்பு பத்தியா அப்படின்னா சாண்ட்ரா, ஆமாம் ஆமாம் ஐயோ மினுக்கு மினுக்கு மினுக்குண்ணா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சாண்ட்ரா எதனால் திவ்யா கிட்ட பேச மாட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை மாதிரி இருக்குது. இந்தியா எதனால் பாகிஸ்தான் சண்டை போடுது, பாகிஸ்தான் எதனால் இந்தியாவோட சண்டை போடுது அப்படிங்கிறது தெரியாதுல்ல. அந்த மாதிரி வந்து இரு துருவங்களாக இரண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக பார்க்க முடியுது. சரி இப்போ மேட்ருக்கு வருவோம். பிரஜன் இருக்கார்ல, அவர் வந்து இன்ஸ்டா லைவ்ல வந்திருக்காரு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. திவ்யா மேலே எனக்கு செம கோவம் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் லைவ்ல நீங்கள் பார்க்குறதுல உண்மை கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து திவ்யா வந்து நான் வந்து சாண்ட்ராக்கு தான் கொடுக்க வந்தேன், பட் திவ்யா இவ சாண்ட்ரா தான் சொன்னால் திவ்யாவுக்கு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து தான் திவ்யாவுக்கு நான் கொடுத்தேன் ஐஸை நீங்கள் பார்க்கும்போது வந்து வேறு மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி தான். எடிட்டிங்கில் அப்படி இப்படின்னு போடுவாங்கன்னு சொல்லி எடிட்டரை வந்து போட்டு விட்டு போயிட்டார் பிரஜன். அது மட்டும் இல்லாமல் டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சு. விஜய் சேதுபதி போனார்ல, போனவுடனே அடுத்து உடனே இங்கே வந்து வைக்கிறாங்க. வைக்கும் போது டக்குன்னு வந்து அட்ரஸ் பண்ண அட்ரஸ் பண்ணுன்னு கூப்பிட்டது சாண்ட்ராவை தப்பு, அவ பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, திவ்யா மேலே உங்களுக்கு கோவம் இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது, செம்ம கோவம் இருக்குது எனக்கு திவ்யா மேலே. அங்கே போய் நான் கேட்க போகிறேன், எனக்கு மனசில் கேள்விதான் இருக்குது, அவர் என்னமோ பிரதர் கார்டு யூஸ் பண்ணிட்டான்னு தோணுது எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு சாண்ட்ராவுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து அப்படியே வந்து வழி முடிகிறாரு. வேறு வழி இல்லை, ஏன்னா அவர் வந்து பொன் புருஷன் அப்படின்றதுனால பொண்டாட்டி வந்து என்ன சொன்னாலும் சரி நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாரு. சரி, நான் கண்டிப்பாக போய் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு டவுட் இருக்கான்னு கேட்டால், ஆமாம் டவுட் இருக்குது எனக்கு. எனக்கு இன்னொன்று என்னென்னா, அவங்க கேம் வந்து எனக்கு நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், பட் சாண்ட்ரா வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் பண்ணுறாங்கிற மாதிரி எனக்கு தோணுது, அவள் தப்பு பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணலை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சாண்ட்ராக்கு வந்து அங்கே வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So the love and respect she has on his wife அப்படிங்கிறது is adorable அப்படிங்கிறது தான், அடோரபுளாக வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு பிரஜனோட இன்டர்வியூ. அடுத்து நான் wild card sorry wild card family round வந்து போவேன்ல, அப்போ வந்து திவ்யா கிட்ட நிறையா பேசணும், நிற்க வச்சு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அன்றைக்கி டிஆர்பி வந்து வேறு லெவல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்ன பேச போறார் அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இதெல்லாம் முடித்த பிறகு ம் எனக்கே வந்து தோணுன விஷயம் வந்து திவ்யா ஒரு வேளை ஓவராக சீனை போடுறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, திவ்யா எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. சாண்ட்ரா ஆனால் பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது எதனால் அப்படிங்கிறதே தெரியல. சரியா, அதுதான் வந்து எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அப்புறம் பார்வதி பற்றி பேசியிருந்தார், எப்படி கேம் ஆடுறாங்கன்ட்டு. அந்த மைக் இஷ்யூ மட்டும் தான் எனக்கு பிடிக்கல, மற்றபடி பார்வதியோட கேம் வந்து செமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து புகழாரம் சூட்டியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் திவ்யா வந்து பிஆர் இருக்குது, சாண்ட்ராவை ரொம்ப வந்து அடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாண்ட்ரா பிடிக்கல அப்படின்னா சாண்ட்ராவை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, அதெல்லாம் தெரியுது க்ளீனாக. ஸோ நெகட்டிவ் பிஆர் வந்து பண்ணுறது நம்ம திவ்யா தான் அப்படின்றதையும் தோல் உரிச்சிட்டாரு. அது நம்ம பார்த்தா தெரியுதுல, திவ்யா ஃபயர் விடுறது ஒன்றுமே இல்லாதப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும்போது நமக்கும் அந்த ஃபீல் வந்து இருந்துச்சு. பட் பிரஜன் வந்து வெளியே கண்டஸ்டண்டாக இருக்கனால அது இன்னமும் வந்து கொஞ்சம் ஈஸியாக ரீச் ஆகும். போன வட்டம் தினேஷ் வந்து சீசன் செவனில் அர்ச்சனா அதை உடச்சு விட்டார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பிரஜன் வந்து உடச்சு விட்டுருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் இன்னும் வீறு கொண்டு எழுவாங்க, அவன் புருஷனையும் போட்டு பிரஜனையும் போட்டு அடிப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு லைவ்ல, மற்றபடி வேறு எந்த சுவாரஸ்யம் இல்லை. அடுத்து நம்ம ஓட்டிங் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா என்னென்ன பொசிஷனில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ நம்ம வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.